வாடா வா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேங்கக்கா, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ம்,
நான் தான் உங்க கல்யாணத்துக்கு கூட வர முடியாத போயிருச்சு.
நான் நல்லா இருக்கேன்டா. ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆமா, டீ காஃபி கூல் ட்ரிங்க்ஸ் என்ன சாப்பிட்ற?
அதெல்லாம் எதுவும் வேண்டாங்கக்கா. உங்க ஆமா, உங்க வீட்டுக்காரங்கக்கா, அவர் ஒன்றும் பார்த்ததே இல்லை, வர சொல்லுங்க பார்க்கலாம்.
அவர் வெளியே போயிருக்காரு. அவர் எப்ப வருவாருன்னு எனக்கே தெரியாது.
ஓ அப்படியா, சரிக்கா. எனக்கு வேற லேட் ஆகுது, வெளியில வேற முக்கியமான ஒரு வேலை இருக்கு. சரிங்கக்கா, நான் கிளம்புறேன். சரி.
ம் சரி, பார்த்து போயிட்டு வா.
ஏய், யாரு இது? நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுது.
அவன் என் கூட படிச்சவன்.
எது படிச்சவனா இல்ல படுத்தவனா?
ஏய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ஏய், என்னடி ஆளை கண்டோன்னா சும்மா அப்படியே சும்மா சும்மா ஆக்டிங் பண்றேனே.
அவன் என் தம்பி மாதிரி.
தம்பி மாதிரி நினைச்சேன்டி. எப்ப நீ ஏத்து பேச ஆரம்பிச்சு அப்பயே நினைச்சேன் அங்க ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குதுன்னு. இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுடி. ஏய், எத்தனை நாள் அந்த கூத்து நடக்குது? ஏய் சொல்லு, எத்தனை நாள் அந்த கூத்து நடக்குது?
அவன் தான் என் தம்பி மாதிரி நான் சொல்றேனா இல்லையா?
ஏய், இதே டைலாக் மறுபடியும் மறுபடியும் ஏன்டி சொல்ற? எத்தனை நாளா அவனை நீ வச்சிருக்கிற?
ஆமா, நான் அவனை வச்சுதான். உன்னால என்ன பண்ண முடியும்?
ஏய் ஏய், எனக்கு பாரு ஆத்திரத்துக்கு உண்டா?
போதும், நிறுத்து. என்ன பண்ணுவ? நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இப்படி கேக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
டேய், நான் ஆம்பளை போக வருவேன், நீ பொம்பளை, எங்க கூட தாண்டி இருக்கணும்.
ஆம்பளைனா ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு. நான் தெரியாம தான் கேக்குறேன், ஆம்பளைங்களுக்கு ஒரு நியாயம், பொம்பளைங்களுக்கு ஒரு நியாயமா? ஆம்பளைங்க நீங்க வீட்டுல ஒழுங்கா இருந்தா பொம்பளைங்களும் ஒழுங்கா இருப்பாங்க. நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் நீ கண்டவ கூட போய் படுத்துட்டு வரியே, உனக்கு வெக்கமா இல்ல? நான் உனக்கு எத்தனை முறை அறிவுரை சொல்லியிருப்பேன், நீ கேட்டியா? இங்க பார், இனிமே நான் ஊர் வீட்டுல போறத முடிவு பண்ணிட்டேன். நான் சொல்றப்ப நீ கேட்கல, நீ சொல்றப்ப நான் என்ன கேட்கணும்?
ஏய், நான் ஆம்பளை போக வருவேன், நீ எப்படி அதை கேட்கலாம்? சரி, ஏய், நிமிர்ந்த இந்த வீட்டுல இருவியா? இந்த வீட்டுல நீ இருந்துருவியாடே? இருந்துருவியா?
இங்க பார், இந்த வீட்டுல உனக்கு என்ன உரிமை இருக்கு அதே உரிமை எனக்கு இருக்கும். நீ சரியான ஆம்பளையா இருந்தா, மீசை வச்சிருக்கிற ஆம்பளையா இருந்தா என்னை வீட்டை விட்டு அனுப்பு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ஏய், அனுப்புறே. இந்த வீட்டை விட்டு அனுப்பி உன்னை சித்திரவ செஞ்சு நீ அழுவுறத நான் பார்க்கல.
போயா. இந்த வீட்டை விட்டு நீ போறியா நான் போறான்னு பாக்கதானே போற.